வணக்கம். Makkal Sattam News. சேலம் மாவட்ட MGR கழகம் சார்பில் புரட்சித் தலைவர் பாரத ரத்னா MGRஇன் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா முப்பத்தி ரெண்டாவது டிவிஷன் லட்சுமி நகரில் திண்டுக்கல் மாவட்ட MGR கழக செயலாளர் சீனிவாசன், மதுரை MGR கழக மாநில அமைப்பு செயலாளர் தமிழ்வேல் ஆகியோர் தலைமையில் MGRஇன் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார்கள். இதில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி சிறப்புரையாற்றினார்கள். இந்நிகழ்ச்சியில் சேலம் மாவட்ட MGR கழக செயலாளர் கே எம் ஆறுமுகம் பொதுமக்களுக்கு இலவச வேஷ்டி சேலை வழங்கினார். இதில் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஆண்கள் நீண்ட வரிசையில் நின்று வேஷ்டி சேலையை பெற்றுச் சென்றனர். மேலும் பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம் வழங்கி சிறப்புரையாற்றினார். மேலும் இந்நிகழ்வில் சேலம் மேற்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் கதிர்வேல், சேலம் கிழக்கு மாவட்ட அவைத் தலைவர் நடராஜன், சேலம் மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் நாசர், சேலம் மாவட்ட சிறுபான்மை பிரிவு இணை செயலாளர் மன்சூர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக நெல்லை மாவட்ட செயலாளர் சீனிவாசன், கரூர் மாவட்ட செயலாளர் பெரியசாமி, சேலம் மத்திய மாவட்ட அவைத் தலைவர் மாதவராஜ், நாமக்கல் மாவட்ட செயலாளர் தங்கராஜு, சேலம் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் ஷாஜகான், சேலம் மாவட்ட மாணவரணி செயலாளர் கோவிந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்கள். இதில் கலந்து கொண்ட சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவருக்கும் கே எம் ஆறுமுகம் சால்வை அணிவித்து கௌரவித்தார். மேலும் நாற்பத்தாறாவது வார்டு செயலாளர் பாலாஜி, மத்திய மாவட்ட அவைத் தலைவர் பச்சமுத்து மற்றும் கிழக்கு மாவட்ட மகளிரணி செயலாளர் விஜயலட்சுமி, மேற்கு மாவட்ட மகளிரணி செயலாளர் கவிதா, மத்திய மாவட்ட மகளிரணி செயலாளர் சீதா, நாமக்கல் மாவட்ட மகளிரணி செயலாளர் லட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டனர்.